ஹலோ, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நேந்திர பழம் நிறைய இருக்கிறதுனால நேந்திர பஜ்ஜி தான் சுட போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஓகே, மைதா மாவு கொட்டுறாங்க எங்கள் மம்மி. எவ்வளோ மீ கொட்டணும்?
சும்மா கொஞ்சம் தேவையான அளவு போதும். எவ்வளோ வேணுமோ.
இது நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போது கொஞ்சம் தான் இருந்துச்சா வீட்டில். ஏதோ இது வேறு பேக்கெட்டு, இது கொஞ்சம் தான் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் கொட்டிட்டோம். இது வந்து நாகா நாகா மைதா மாவு. இப்போ வந்து என்ன மீ போடுற? ஆப்ப சோடாவா?
ஆ, கொஞ்சம் ஆப்போசிட்.
கொஞ்சோண்டு ஆப்ப சோடா வந்து போட்டுக்கணும். இது வந்து நாங்கள் கேரளாலலாம் அப்படியே விரும்பி சாப்பிட்ற டிஷ் எல்லாமே.
ம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், எங்கள் டேடிலாம் வந்துட்டு இதை அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க விரும்பி. நானும் எங்கள் அக்கா மம்மி நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் சாப்பிடுவோம். சித்தப்பா அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
இது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஓகேவா மீ?
ம், ஓகே.
இந்த லெவலுக்கு தான் வந்து கரைக்கணும். இப்போ தான் எங்கள் மம்மி வந்து பழத்தை கட் பண்ணிட்டு இருக்காங்க, தோல்லாம். இருங்க நான் காட்டுறேன். ஸோ இப்படி தான் இன்னும் ஒன்று தான் கட் பண்ணியிருக்காங்களே. இப்போ தான் எண்ணெய் வந்து காயுது. இப்போ தான் ரொம்ப நாள் ஆனனால இந்த பட்டன்லாம் போயிடுச்சு. ஆனாலும் ஞாபகம் இருக்கு லைட்டாக.
தண்ணி தெளிவு.
பார்த்தீங்களா? நீங்கள் கூட இந்த பஜ்ஜி சாப்பிட்டு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் உண்மையாகவே. பண்ணிட்டு நல்லா இல்லைனா மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து கான்விகேஷன் ஃபங்க்ஷன். இப்போ லைக் வந்து காலேஜ் முடித்தா டிகிரி கொடுப்பாங்கல்ல, டிகிரி சர்டிஃபிகேட், அதுக்கு வாங்க தான் போயிருக்கா. நாங்கள் எல்லாருமே போயிருப்போம். எங்கள் மம்மியால் நடக்க முடியாதுல்ல, ஸோ அதனால் வந்து நான் வந்து வீட்டில் இருந்துட்டேன். என்றைக்கும் எனக்கு லீவு தான். ஏன்னா கான்விகே கிரா எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
டைம் ஆகிடும்ல, அவங்க எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னைக்கு அவளுக்கு இது மாதிரி கொடுக்கறதுனால எங்கள் காலேஜ் தான் கொடுக்குறாங்க. அவளும் எங்கள் காலேஜ் தான் படித்தா, நான் அவள் காலேஜ் தான் படித்தேன். அதனால் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக க்ரௌடாக இருக்கும்ன்றதுனால எங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. Second year, first year, third year எல்லாருக்குமே லீவ் விட்டாங்க. மம்மியால் நடக்க முடியாதுன்றதுனால நான் கூட இருக்கேன். எங்கள் டேடி வந்து அப்படியே ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அங்கே போயிட்டாரு. இப்போ என்னத்துக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்கான், அப்போ தான் ஃபோன் பண்ணோம். ஸோ வாங்கி கரண்ட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா, இருட்டாக இருக்குது, ரொம்ப ஷேடாக பார்த்தீங்களா.
இது
எங்கள் மம்மி த்ரீ மினிட்ஸ் கூட ஆகல, அதுக்குள்ளே கரண்ட் வந்துச்சு. ஸோ வந்து இப்போ நம்ம பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி கட் பண்ணி வச்சுருக்காங்க கொஞ்சம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளான்னைக்கு வந்து எனக்கு பர்த்டே ஃபோர்டீன். ஸோ மறக்காமல் எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து தயாராகலாம் சாப்பிட்றதுக்கு, ஐ மீன் போடுறதுக்கு.
மாவை ஒரு கையில் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பஜ்ஜியை ஒரு கையில் எடுத்துட்டு போடணும். பார்த்தீங்கன்னா ஆ அப்படிதான் நான் சொன்ன மாதிரி போட்டியா கரெக்டாக மாமி? இப்படி தான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். நான் இது வந்து போட்டு கொஞ்சம் போட்டக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். வச்சு காட்டுறேன் பாருங்க.
ஒன்று பிச்சு காட்டுங்க.
रुकिए प्लीज। देखिए, मैं दान पुण्य में बहुत विश्वास रखता हूँ।
க்ளோஸ்அப் பண்ணுங்க வேணும்.
मैं इस भिखारी को पैसे देना चाहता हूँ।
ஆ பார்த்தீங்களா? ம் ஓகே. ம் செம்மையாக இருக்கு. முக்கியமாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்காதீங்க. வெறும் மைதா மாவு அப்புறம் ஆப்ப சோடாவா ம்
கொஞ்சோண்டு தான் போடணும்.
சுட்டிகை போட்டு சர்க்கரை கொஞ்சம் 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 ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க.
ஆப்ப சோடா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க.
என்னமே
ஆப்ப சோடா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், ஆப்ப சோடா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நேந்திர பழம் வாங்கி நாங்கள் மூணு நாள் ஆச்சு. எப்படா பழுக்கோன்னு பார்த்துட்டு இன்னைக்கு தான் கட் பண்ணி பஜ்ஜி போட்டிருக்கோம். செம்மையாக இருக்கு. ட்ரை பண்ணுங்கள். சரியான டிஷ் இது ஸ்நாக்ஸ்க்கு ஈவினிங். ஸோ எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. நைட்டு வந்து டிஃபன் சாப்பிட்றதே வந்து டவுட்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ்ஷை மெயினாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.